Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் 168 ரூபாவிற்கு விற்கப்பட்ட பெட்ரோல் செலவு 400 ரூபாய், வெளியான தகவல். அரசு ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பிற்காக ஒதுக்கப்படும் நிதி. சிலாபத்தில் 4 நவீன பேருந்துகளுக்கு தீ வைப்பு. மட்டக்களப்பில் 59 பேர் கைது, வெளியான காரணம். கெரவலப்பட்டி மின் உற்பத்தி நிலையத்திற்கான ஒப்பந்தம் கைச்சாத்து. தமிழர் பகுதியில் காட்டு யானை தாக்கி குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழப்பு. நீரில் மூழ்கியுள்ள களுத்துறை மாவட்டத்தின் பல வீதிகள். வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதாக கூறி பண மோசடி, ஒருவர் கைது. தொடர்பான விரிவான செய்திகள். வீழ்ச்சியடைந்த நாட்டை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கு ஒன்றுடன் ஒன்று இணைந்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்பதையே சர்வதேச நாணய நிதியம் வலியுறுத்துகிறது என்று வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். இது வழங்கும் சான்றிதழை பொறுத்தே ஏனைய நாடுகளும் எமக்கு உதவி செய்ய முன்வரும் என்பதே யதார்த்தம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். எமக்கு 20க்கும் மேற்பட்ட நாடுகள் கடன் உதவி வழங்கியிருந்தன. முதலில் நாம் சர்வதேச நாணய நிதியத்திடம் சென்றபோது அவர்கள் தேசிய ரீதியில் முகாமைத்துவம் வேண்டிய சில செயற்பாடுகளை எமக்கு சுட்டிக்காட்டியிருந்தனர். உதாரணமாக கூறுவதாயின், முன்னர் நாம் பெட்ரோல் லீட்டர் ஒன்றை 168 ரூபாவுக்கு வழங்கிய போது அதற்கான செலவு சுமார் 400 ரூபாவுக்கும் அதிகம். இந்த செலவை பெட்ரோலிய கூட்டுத்தாபனமே ஏற்றுக்கொண்டது. இது திரைசேரிக்கும் நாட்டுக்கும் சுமை. இதனால் ஏற்படுகின்ற வேறுபாடு வரி செலுத்தும் மக்களுக்கே சுமையாக இருந்தது. இதுபோன்ற நடவடிக்கைகளை நிறுத்துமாறு சர்வதேச நாணய நிதியம் எமக்கு சுட்டிக்காட்டியது. நாமும் அதனை செய்தோம். இதனை செய்யாதிருப்பின் அரசாங்கத்துக்கு ஏற்படும் நஷ்டத்தை ஈடு செய்ய மீண்டும் மக்கள் மீதே வரிச்சுமையை அதிகரிக்க வேண்டியிருக்கும். அது மாத்திரமின்றி எமக்கு கடன் வழங்கிய நாடுகளுடன் கலந்துரையாடல்களை நடத்தி சர்வதேச கடன் மறுசீரமைப்புக்கு அவர்களின் இணக்கப்பாட்டை ஏற்படுத்த வேண்டியிருந்தது. சகல நாடுகளுடன் கலந்துரையாடி இதற்கான நடவடிக்கை எடுக்க முடிந்தது என குறிப்பிட்டுள்ளார்.
அடுத்த வருட வரவு செலவு திட்டத்தில் பொதுத்துறை ஊழியர்களுக்கான உத்தேச சம்பள அதிகரிப்பு மற்றும் முரண்பாடுகளை செலுத்துவதற்கு தேவையான நிதியை ஒதுக்குவதற்கு திறைசேரி நடவடிக்கை எடுத்துள்ளது. இதன்படி 185 பில்லியன் ரூபாவை குறித்த செலவுகளுக்காக திறைசேரி ஒதுக்கவுள்ளது. வரவு செலவு திட்ட முன்மொழிவுகளில் உள்ளடக்கப்படும் ஒதுக்கீடுகளுக்கான ஏற்பாடுகளை திறைசேரி செய்து வருவதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. வருவாய் இலக்குகளை அடைவதில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றத்தை கருத்தில் கொண்டு உத்தேச அதிகரிப்புகளை வழங்க முடியும் என்றும் திறைசேரியின் உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சிலாபம் வெண்ணப்புவ பகுதியில் 4 பேருந்துகள் எரிக்கப்பட்ட சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. பழுது பார்ப்பதற்காக கொண்டுவரப்பட்ட 4 நவீன பேருந்துகளே இன்று அதிகாலை தீ வைத்து எரிக்கப்பட்டுள்ளன. வெண்ணப்புவ ஏரி வீதியிலுள்ள வாகன பழுது பார்க்கும் நிலையம் ஒன்றில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த தீ விபத்தில் பேருந்து ஒன்று முற்றிலும் எரிந்து சேதமடைந்துள்ளது. அருகில் இருந்த CCTV கேமராவை சோதனையிட்ட போது சிலர் வந்து பேருந்துகளுக்கு தீ வைத்துவிட்டு தப்பி சென்றது பதிவாகியுள்ளது. இந்த தீ விபத்தில் 3 கோடி ரூபாய் நட்டம் ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மட்டக்களப்பு காத்தான்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதிகளில் போலீஸ் மா அதிபரின் பணிப்புரையின் கீழ் யுக்திய போதை ஒழிப்பு திட்டத்தின் கீழ் 59 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் நிலைய பதில் பொறுப்பதிகாரி ஜி கஜநாயக்க தெரிவித்துள்ளார். 15 ஐஸ் போதைப்பொருள் விற்பனையாளர்கள் உட்பட கசிப்பு திருட்டு சம்பவங்களுடன் தொடர்புபட்ட 59 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஐஸ் போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்ட 15 பேர் 350 லிட்டர் கசிப்பு மற்றும் கசிப்பு உற்பத்தி, கசிப்பு விற்பனை மற்றும் வீடு உடைத்தல் மற்றும் திருட்டு சம்பவங்களுடன் தொடர்புபட்ட 44 பேரும் அடங்கலாக 59 பேர் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட இவர்கள் இன்று மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளதாகவும் காத்தான்குடி போலீசார் மேலும் குறிப்பிட்டுள்ளனர். இலங்கையின் LDL Holdings நிறுவனத்துக்கும் இந்தியாவின் பெட்ரோநெட் LNG நிறுவனத்துக்கும் இடையில் இன்று புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்று கைச்சாத்திடப்பட்டுள்ளது. கெரவலப்பிட்டிய சோபாதனவி மின் உற்பத்தி நிலையத்துக்காக இயற்கை திரவ எரிவாயுவை சேமிப்பதற்கான உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தல், எரிவாயு மீளுருவாக்கம் மற்றும் விநியோகித்தல் தொடர்பில் இந்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டுள்ளது. மின்சக்தி மற்றும் எல்வலு சக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர மற்றும் இலங்கைக்கான இந்திய பிரதி உயர்ஸ்தானிகர் ஆகியோரின் தலைமையில் இந்த நிகழ்வு இடம்பெற்றுள்ளது.
மட்டக்களப்பு கிரான் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட பொண்டுகல் சேனை பிரதான வீதியில் காட்டு யானை தாக்கியதில் குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். கிரான் புலிபாய்ந்தகல் பகுதியைச் சேர்ந்த 60 வயதை உடைய தம்பி பிள்ளை அம்பிகை ராசா என்ற 3 பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த நபர் புலிபாய்ந்தகல் பகுதியில் உள்ள தனது வீட்டிலிருந்து பூலாக்காடு பகுதியில் உள்ள கோயிலொன்றுக்கு நேற்று அதிகாலை துவிச்சக்கர வண்டியில் சென்ற வேளை பனை மரத்தின் மறைவில் நின்ற காட்டு யானை தாக்கிய போதே அவ்விடத்திலே உயிரிழந்துள்ளார். கோரளைப்பற்று தெற்கு கிரான் பகுதிக்கு திடீர் மரண விசாரணை அதிகாரி கே. பவளகேசன் சம்பவ இடத்திற்கு சென்று சடலத்தை பார்வையிட்டதுடன் விசாரணைகளை மேற்கொண்டதுடன் பிரேத பரிசோதனைக்காக வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலைக்கு சடலம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இன்று சடலம் மீதான சட்ட வைத்திய பரிசோதனை நிறைவடைந்த பின்னர் சடலத்தை உறவினர்களிடம் கையளிப்பதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. களுத்துறை மாவட்டத்தின் மதுராவள, பாலித்துணுவர, மில்லனிய மற்றும் புலட் சிங்கள பிரதேசங்களில் பல வீதிகள் இன்னும் நீரில் மூழ்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்தோடு குக்குலே, கங்கை மற்றும் எதிர்ஓயா நீர்த்தேக்கங்களின் வான்கதவுகள் மேலும் திறக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதே சமயம் கம்பகா மாவட்டத்தின் சில பகுதிகளில் இன்னும் வெள்ளம் ஏற்பட்டுள்ளதாக நீர்ப்பாசன பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். இதேவேளை மேல் மற்றும் சபரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில பிரதேசங்களில் இன்று 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் சபரகமுவ மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மேலும் கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் வடமத்திய மாகாணங்களின் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது. ஜெர்மனியில் வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதாக கூறி பண மோசடியில் ஈடுபட்ட சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கையானது நேற்று மேற்கொள்ளப்பட்டதாக கந்தர காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கந்தர காவல்துறையினருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட நபர் பேலியகொடை பிரதேசத்தைச் சேர்ந்த 58 வயதுடையவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மாவட்ட நீதிபதி மற்றும் சட்டத்தரணி என்ற போர்வையில் ஜெர்மனியில் வேலை வாய்ப்பு பெற்று தருவதாக கூறி பல்வேறு நபர்களிடமிருந்து 24 லட்சம் ரூபாவுக்கும் அதிகமாக மோசடி செய்துள்ளதாக காவல்துறை விசாரணையில் தெரிய வந்துள்ளது. குறித்த நபருக்கு எதிராக வாழைத்தோட்டம் காவல் நிலையத்தில் 3 முறைப்பாடுகள் காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கந்தர காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக இது போன்ற செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.